எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் பதினான்காம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, நாற்பத்தி மூன்று அரசு சேவைகளை மக்களின் வீட்டு வாசலில் வழங்கும் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B, Punjab. So இப்போது பஞ்சாப் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூன்று அரசு சேவைகளை மக்களோட வீட்டு வாசல்லே வழங்குவதற்கான திட்டமானது இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. Punjab launches Bhagwant Mann Sarkar Tuhade Dwar scheme. கவனிங்க, இப்போ பஞ்சாப் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா பகவந்த் மான் சர்க்கார் துஹாதே துவார் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது எதுக்கான திட்டம் அப்படின்னா நாற்பத்தி மூன்று அரசு சேவைகளை மக்களோட வீட்டு வாசல்லே வழங்குவதற்கான திட்டம் தான் இந்த பகவந்த் மான் சர்க்கார் துஹாதே துவார் திட்டம் அப்படிங்கிறது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூன்று அரசு சேவைகள், அதாவது பிறப்பு சான்றிதழ், திருமண சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், ஓய்வூதியம், மின் கட்டணம் செலுத்துறது, இது போன்ற நாற்பத்தி மூன்று சேவைகள் வந்து மக்களோட வீட்டு வாசலுக்கே கொண்டு போய் வழங்கப்பட இருக்கு. ஸோ இந்த சேவையை பெறணும் அப்படின்னா அந்த மாநில மக்கள் வந்து ஹெல்ப்லைன் என்னன்னா ஆயிரத்தி எழுபத்தி ஆறு அப்படிங்கிற எண்ணை வந்து காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பஞ்சாப் மாநிலத்தோட முதலமைச்சராக இருப்பவர் யாருன்னா பகவந்த் மான். அடுத்து ஆளுநராக இருப்பவர் யாருன்னா பன்வாரிலால் புரோஹித். ரீசன் நியூஸ், தெலுங்கானா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அரசு பேருந்துகளில் பெண்கள் மற்றும் திருநங்கைகள் வந்து இலவசமாக பயணிக்கும் வகையில் மகாலட்சுமி திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் சுற்றுச்சூழலை மேம்படுத்துறதுக்காக மிஷன் இயற்கை அப்படிங்கிற திட்டமானது செயல்படுத்தப்படுது. அடுத்து நம்ம தமிழகத்தில் ஆதிதிராவிடர் குடியிருப்புகளை மேம்படுத்துறதுக்காக பண்டிதர் அயோத்திதாசர் குடியிருப்புகள் மேம்பாட்டு திட்டமானது ஆயிரம் கோடியில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் செயல்படுத்தப்பட இருக்கு. இரண்டாவது கேள்வி, எரிசக்திக்காக நிலக்கரி பயன்பாட்டை குறைக்க வலியுறுத்தும் சர்வதேச வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம் எந்த மாநாட்டில் மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஐநா பருவநிலை பாதுகாப்பு மாநாடு. ஸோ இப்போது துபாயில் பார்த்தீங்கன்னா ஐநா பருவநிலை பாதுகாப்பு மாநாட்டோட இருபத்தி எட்டாவது பதிப்பு நடைபெற்று வருது. ஸோ இந்த மாநாட்டில் எரிசக்திக்காக நிலக்கரி பயன்பாட்டை குறைக்கிறதுக்காக வலியுறுத்தக்கூடிய சர்வதேச வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கு. கவனிங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த ஆண்டு வந்து ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாயில் வந்து ஐநாவின் இருபத்தி எட்டாவது பருவநிலை பாதுகாப்பு மாநாடானது நடைபெற்று வருது. ஸோ இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா எரிசக்திக்காக நிலக்கரி பயன்பாட்டை குறைக்கிறதுக்கு வலியுறுத்தக்கூடிய சர்வதேச ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கு. சுமார் இருநூறு நாடுகள் வந்து இந்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இந்த சர்வதேச ஒப்பந்தப்படி பார்த்தீங்கன்னா புவி வெப்பமயமாதலை தடுக்கிறதுக்காக பசுமை இல்ல வாயு வெளியேற்றத்தை வந்து ஒன்று புள்ளி ஐந்து செல்சியஸ் டிகிரிக்குள் கட்டுப்படுத்துறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒப்பந்தம் வந்து புதைப்படிம எரிபொருள் பயன்பாட்டை குறைக்கிறது, அதாவது டீசல், பெட்ரோல் இதெல்லாம் தான் புதைப்படிம எரிபொருள். ஸோ இதோட பயன்பாட்டை குறைக்கிறது உள்ளிட்ட எட்டு அம்ச திட்டங்கள் வந்து இந்த ஒப்பந்தத்தில் இடம்பெற்றிருக்கு.
அடுத்து ஐநா பருவநிலை தலைவர் யாருன்னா சைமன் ஸ்டீல். மற்றும் இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த ஐநா பருவநிலை பாதுகாப்பு மாநாட்டுக்கான தலைவர் யாருன்னா சுல்தான் அல் ஜாபர் என்பவர். ரீசன் நியூஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜி டுவெண்ட்டி கூட்டமைப்பின் மாநாடை வந்து பிரேசில் நாடு நடத்திருக்கு. அடுத்த உலகளாவிய செயற்கை நுண்ணறிவு கூட்டாண்மை மாநாடு வந்து தில்லியில் நடைபெற்றது சமீபத்தில். அடுத்து infinity forum two point O கருத்தரங்கு குஜராத் மாநிலத்தின் காந்தி நகரில் சமீபத்தில் நடைபெற்றது. மூன்றாவது கேள்வி, டொனால்ட் டஸ்க் எந்த நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றுள்ளார்? Answer option B Poland. So இப்போ போலந்து நாட்டோட பிரதமராக டொனால்ட் டஸ்க் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. கவனிங்க, இப்போ போலந்து நாட்டோட பிரதமராக சிவில் பிளாட்ஃபார்ம் கட்சியை சேர்ந்த டொனால்ட் டஸ்க் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போலந்து நாட்டோட பிரதமராக ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரைக்கும் இருந்திருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஐரோப்பிய கவுன்சிலோட தலைவராக ரெண்டாயிரத்தி பதினான்குலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் இருந்திருக்காரு. அடுத்து போலந்து நாட்டோட தலைநகர் எது அப்படின்னா வார்சா. ரீசன் நியூஸ், அர்ஜென்டினா நாட்டோட அதிபராக ஜேவியர் மிலி வந்து பொறுப்பேற்றிருக்காரு. மாலத்தீவு நாட்டோட அதிபராக முகமது முயிஸ் பொறுப்பேற்றிருக்காரு. நான்காவது கேள்வி, பசுமை தமிழகம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் இந்த பசுமை தமிழகம் திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. கிரீன் தமிழ்நாடு மிஷன், பசுமை தமிழகம் திட்டம். ஸோ இந்த திட்டம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள்ள நம்ம தமிழ்நாட்டோட வனப்பரப்பை முப்பத்தி மூன்று சதவீதமாக அதிகரிக்கணும். ஸோ அதான் இந்த திட்டத்தோட நோக்கம். இப்போ எதுக்காக இந்த பசுமை தமிழகம் திட்டம் பற்றி பார்க்குறோன்னா, இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மாநிலம் முழுக்க மரக்கன்றுகளை நடுறதுக்காக கிராமிய மரக்கட்டளைக்கு இரண்டு கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இது முக்கியம் கிடையாது. இந்த பசுமை தமிழ்நாடு திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது, அதோட இலக்கு என்ன அப்படிங்கிறத மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஐந்தாவது கேள்வி, மென்பொருள் ஏற்றுமதியில் எந்த மாநிலம் நாட்டிலேயே முன்னணி மாநிலமாக திகழ்கிறது? Answer option A Tamil Nadu. So நம்ம தமிழ்நாடு தான் மென்பொருள் ஏற்றுமதியில் நம்ம நாட்டிலே முன்னணி மாநிலமாக திகழ்கிறது. Tamil Nadu software exports hit four point eight billion dollar, top among all states. கவனிங்க, இப்போ மென்பொருள் ஏற்றுமதியில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலே முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த வருஷம் ஏப்ரல்லேருந்து அக்டோபர் வரையிலான காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நம்ம தமிழகத்தில் நான்கு புள்ளி எழுபத்தி எட்டு பில்லியன் டாலர் மதிப்பிலான மென்பொருட்களானது ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி இந்திய அளவில் மென்பொருள் ஏற்றுமதியில் நம்ம தமிழ்நாட்டோட பங்கானது முப்பது புள்ளி எண்பத்தி ஆறு சதவீதமாக உயர்ந்திருக்கு. Reason news, so தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக பார்த்தீங்கன்னா இந்தியாவின் பாதுகாப்பான நகரமாக கொல்கத்தா இருக்கு. அடுத்து இந்த ஆண்டுக்கான உலக டிஜிட்டல் போட்டித்தன்மை தரவரிசையில் இந்தியா வந்து நாற்பத்தி ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த ஆண்டுக்கான உலகளாவிய புத்தாக்க கண்டுபிடிப்பு குறியீட்டில் இந்தியா நாற்பத்தி ஓராவது இடத்தை பிடிச்சிருக்கு.
ஆறாவது கேள்வி, நாடாளுமன்ற தாக்குதல் நினைவு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ டிசம்பர் பதிமூன்று. ஆண்டுதோறும் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி நாடாளுமன்ற தாக்குதல் நினைவு தினமானது அனுசரிக்கப்படுகிறது. பார்லிமெண்ட் அட்டாக் மெமோரியல் டே, நாடாளுமன்ற தாக்குதல் நினைவு தினம். ஸோ கவனிங்க, கடந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ள ஐந்து பயங்கரவாதிகள் நுழைந்து துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. ஸோ இந்த தாக்குதலில் உயிரிழந்த பாதுகாப்பு படை வீரர்களோட நினைவாக ஆண்டுதோறும் இந்த நாடாளுமன்ற தாக்குதல் நினைவு தினமானது அனுசரிக்கப்பட்டு வருது. எப்போனா டிசம்பர் பதிமூன்றாம் தேதி. ஸோ இந்த ஆண்டு வந்து இருபத்தி ரெண்டாவது ஆண்டு நினைவு தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நேற்று அதே டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வந்து புதிய நாடாளுமன்ற வளாகத்தில் மக்களவைக்குள்ள வந்து புகை குப்பிகளை வீசி தாக்குதல் நடத்தியிருக்காங்க இளைஞர்கள் ரெண்டு பேரும். ஸோ இது சம்மந்தமாக ஐந்து பேரை வந்து இப்போ கைது செஞ்சிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஏழாவது கேள்வி, ஐநா பொதுச்சபை எத்தனை உறுப்பினர்களை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி நூற்றி தொண்ணூற்றி மூணு. ஸோ ஐநா பொதுச்சபை பார்த்தீங்கன்னா மொத்தமாக நூற்றி தொண்ணூற்றி மூன்று உறுப்பினர்களை கொண்டது. கவனிங்க, ஐநா பொதுச்சபை அப்படிங்கிறது மொத்தமாக நூற்றி தொண்ணூற்றி மூன்று உறுப்பினர்களை கொண்டது. இந்த ஐநா பொதுச்சபையில் பார்த்தீங்கன்னா இப்போது சமீபத்தில் வந்து காசால போர் நிறுத்தம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது காசால நடைபெற்று வரக்கூடிய போர் வந்து மனிதாபிமான அடிப்படையில் உடனடியாக நிறுத்தப்படணும் அப்படின்னும் பிணை கைதிகள் வந்து விடுவிக்கப்படணும் அப்படின்னு வலியுறுத்தி எகிப்து வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கு. எங்கே? ஐநா பொதுச்சபையில். ஸோ ஐநா பொதுச்சபையில் கொண்டு வரப்பட்ட இந்த தீர்மானம் பார்த்தீங்கன்னா இந்தியா உட்பட நூற்றி ஐம்பத்தி மூன்று நாடுகளோட ஆதரவோட நிறைவேற்றப்பட்டிருக்கு. எட்டாவது கேள்வி, தெலுங்கானாவில் எந்த பெயரில் பழங்குடியினர் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட உள்ளது? இது நம்ம ஏற்கனவே பார்த்த கொஸ்டின் தான். Answer option B Sammakka Sarakka. So தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா பழங்குடியின பெண் தெய்வங்களான சம்மக்கா சரக்கா பெயரில் வந்து பழங்குடியினர் பல்கலைக்கழகமானது அமைக்கப்பட இருக்கு. Parliament passes bill proposing to establish Central Tribal University in Telangana. நீங்கள் நம்ம சமீபத்திலே பார்த்துருப்போம், தெலுங்கானாவில் வந்து பழங்குடியின பல்கலைக்கழகம், மத்திய பழங்குடியின பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவிச்சிருந்தது. ஸோ அதன்படி அந்த மத்திய பழங்குடியின பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா சம்மக்கா சரக்கா அப்படிங்கிற பழங்குடியின பெண் தெய்வங்களோட பெயரில் அமைக்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த பல்கலைக்கழகம் அமைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா மத்திய பல்கலைக்கழகங்கள் திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றானது கொண்டு வரப்பட்டு அது மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, எஃப்ஏஓ வெளியிட்டுள்ள அறிக்கைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டேஷ் சதவீத இந்தியர்களால் ஆரோக்கியமான உணவை வாங்க முடியவில்லை. ஆன்சர் ஆப்ஷன் பி எழுபத்தி நான்கு புள்ளி ஒரு சதவீதம். ஸோ எஃப்ஏஓ எஃப்ஏஓனா ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன், அதாவது உணவு மற்றும் விவசாய அமைப்பு. ஸோ இந்த எஃப்ஏஓ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எழுபத்தி நான்கு புள்ளி ஒரு சதவீத இந்தியர்களால் ஆரோக்கியமான உணவை வாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
கவனிங்க, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எஃப்ஏஓ, அதாவது உணவு மற்றும் விவசாய அமைப்பு, ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு மற்றும் விவசாய அமைப்பு வந்து ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்கேன். அந்த ஆய்வறிக்கையில் என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நம்ம இந்தியாவில் எழுபத்தி நான்கு புள்ளி ஒரு சதவீத மக்கள் வந்து ஆரோக்கியமான உணவை வாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு முந்தைய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இது எழுபத்தி ஆறு புள்ளி இரண்டு சதவீதமாக இருந்திருக்கு. பத்தாவது கேள்வி, உலக குரங்கு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி டிசம்பர் பதினான்கு. ஆண்டுதோறும் டிசம்பர் பதினான்காம் தேதி தான் இந்த உலக குரங்கு தினமானது அனுசரிக்கப்படுகிறது. வேர்ல்டு மங்கி டே, உலக குரங்கு தினம் ஆண்டுதோறும் டிசம்பர் பதினான்காம் தேதி குரங்குகள் குறித்த விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்படுத்துறதுக்காக இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லேருந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு மந்த்துக்கான ப்ரைஸ் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அந்த மந்த்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய Google Pay, PhonePe, Paytm U P I எண்களை பயன்படுத்தி இந்த ப்ரைஸ் அமௌண்ட்டை வந்து செலுத்திட்டு அதற்கான ஸ்க்ரீன்ஷாட்டை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான மந்த்லி current affairs பிடிஎஃபை நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம்.
Short news. So இப்போ மத்திய பிரதேச மாநிலத்தோட முதலமைச்சராக மோகன் யாதவ் பொறுப்பேற்றிருக்காரு. சத்தீஸ்கர் மாநிலத்தோட முதலமைச்சராக விஷ்ணு தேவ்சாய் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. உங்களுக்கான கேள்வி. ஸோ சமீபத்தில் மொத்தமாக ஐந்து மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. அதில் வந்து இப்போ மத்திய பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கர் மாநிலத்தோட முதலமைச்சர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். மீதமுள்ள மாநிலங்கள், மீதமுள்ள மூன்று மாநிலங்களில் யார் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்காங்க? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ அந்த மாநிலங்கள் என்னென்ன அப்படின்னா ராஜஸ்தான், தெலுங்கானா, மிசோரம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது ரயில்வே அமைச்சகம் வந்து முன்கள பணியாளர்களுக்கு முதலுதவிக்கான புத்தாக்க பயிற்சிகளை வழங்கி வருது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தேசிய சமூக உதவி திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் உட்பட நம்ம தமிழ்நாட்டில் எட்டு மக்கள் நலத்திட்டங்களுக்கு வந்து கடந்த நிதியாண்டில் சுமார் எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி நிதி வழங்கப்பட்டிருக்கு, ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய ஊரக மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் சாத்வி நிரஞ்சன் ஜோதி தெரிவிச்சிருக்காங்க. ரிவிஷன். முதல் கேள்வி, நாற்பத்தி மூன்று அரசு சேவைகளை மக்களின் வீட்டு வாசலில் வழங்கும் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B Punjab. இரண்டாவது கேள்வி, எரிசக்திக்காக நிலக்கரி பயன்பாட்டை குறைக்க வலியுறுத்தும் சர்வதேச வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம் எந்த மாநாட்டில் மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஐநா பருவநிலை பாதுகாப்பு மாநாடு. டொனால்ட் டஸ்க் எந்த நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றுள்ளார்? Answer option B Poland. நான்காவது கேள்வி, பசுமை தமிழகம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஐந்தாவது கேள்வி, மென்பொருள் ஏற்றுமதியில் எந்த மாநிலம் நாட்டிலேயே முன்னணி மாநிலமாக திகழ்கிறது? Answer option A Tamil Nadu. ஆறாவது கேள்வி, நாடாளுமன்ற தாக்குதல் நினைவு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ டிசம்பர் பதிமூன்று.
ஏழாவது கேள்வி, ஐநா பொதுச்சபை எத்தனை உறுப்பினர்களை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி நூற்றி தொண்ணூற்றி மூன்று. எட்டாவது கேள்வி, தெலுங்கானாவில் எந்த பெயரில் பழங்குடியினர் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட உள்ளது? Answer option B Sammakka Sarakka. ஒன்பதாவது கேள்வி, எஃப்ஏஓ வெளியிட்டுள்ள அறிக்கைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டேஷ் சதவீத இந்தியர்களால் ஆரோக்கியமான உணவை வாங்க முடியவில்லை. ஆன்சர் ஆப்ஷன் பி எழுபத்தி நான்கு புள்ளி ஒரு சதவீதம். பத்தாவது கேள்வி, உலக குரங்கு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி December பதினான்கு. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.